ஸோ இந்த ராஜபுத்திரர்கள் உருவான காலகட்டம் என்ன காலகட்டம்னு பாத்தீங்கன்னா ட்ரைபார்டைட் ஸ்ட்ரகிள். ஸோ மூன்று மன்னர்கள், மூன்று எம்பையர் இருக்கும். அந்த மூன்று எம்பையரும் கன்னோஜ் அப்படின்ற இடத்துக்கு வந்து ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த கன்னோஜுக்கு ஏன் இவ்வளவு ஃபைட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒய் கன்னோஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னோஜ் அப்படிங்கிறது வந்து இரண்டு நதிகளுக்கு நடுவுல இருக்கிற ஒரு ஏரியா. ஸோ இரண்டு நதிகளுக்கு நடுவுல இருக்கும்போது நீர் பற்றாக்குறை கிடையாது. அக்ரிகல்ச்சர், வேளாண்மை சிறந்து விளங்குது. சரிங்களா? வேளாண்மையில இருந்து ஒரு பெரிய வருமானம் கிடைக்குது. ஸோ கன்னோஜ் வந்து ஹர்ஷாவோட கேபிட்டலாகவும் இருந்தது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வர்த்தனா டைனாசிட்டின்னு சொல்லப்படுற அந்த ஒரு பெரிய பேரரசோட கேபிட்டலா இருந்தது. ஸோ அதனால கன்னோஜ் மிகவும் சிறப்பு வாய்ந்த நகரமாக கருதப்படுது. ஸோ இந்த நகரத்தை யாரு கேப்சர் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கான்ஃபிளிக்டே உருவாகுது. அது யாரு மூன்று பேருக்கு நடுவுல நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ராஷ்டிரகுப்தர்கள், பாலாஸ், கூர்ஜர பிரதிகாராஸ், பாலர்கள், கூர்ஜர பிரதிகாராஸ்ன்னு சொல்லப்படுற இந்த மூன்று மன்னர்களுக்கும் நடுவுல நடக்குது. நம்ம ராஷ்டிரகுட்டா பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அவங்க இன் பிட்வீன் வந்து ராஷ்டிரகுத்தா வந்து பவர் எடுத்துருவாங்க சாளுக்கியர்கள்ல. இவங்களுக்கும் பாலர்களுக்கும் கூர்ஜர பிரதிகாரர்களுக்கும் நடுவுல நடந்த சண்டை தான் ட்ரைபார்டைட் ஸ்ட்ரகிள் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? மூன்று பேருக்கும் நடந்த ஒரு சண்டைன்னு சொல்லப்படுறது. இதுல இந்த கண்ணோஜை நோக்கி தான் இந்த சண்டைகள் வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கூர்ஜர பிரதிகாராசும் சரி, அவங்களோட எக்ஸ்டென்ஷன் கண்ணோஜ் எங்க இருக்கோ அதை சுத்தி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. பாலர்களும் கண்ணோஜை நோக்கி தான் போறாங்க. அது மட்டும் இல்லாம ராஷ்டிரகுப்தர்கள் அவங்க வந்து சவுத் இந்தியால இருந்து அவங்களும் கண்ணோஜை நோக்கி தான் படையெடுத்து போறாங்க. சோ இந்த கண்ணோஜுன்ற இடத்துக்காண்டி அடிக்கடி ஃபைட் நடக்குது. ரொம்ப ஒரு முக்கியமான இடம் கண்ணோஜ் அப்படிங்கிறது. எந்தெந்த ஆறுகள்னு பாருங்க. இங்க யமுனா போகுது, அங்க கங்கையோட ஆறுகள் போகுது இல்லைங்களா? சோ இந்த ஆறுகளுக்கு நடுவுல இருக்கிற இடம் ஆதலால் அது ரொம்ப ஒரு ஃபர்டைலான இடம்னு சொல்லப்படுது. ரொம்ப வளம் மிக்க இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கான ஃபைட் நடக்குது. ஸோ இதுல பாலா டைனாசிட்டி நம்ம இன்னைக்கு பாத்துடலாம். So I hope you will have time for Pala dynasty. இதுல ராஜபுத்திரர்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டாபிக்ங்க. ராஜபுத்திரர்கள் நம்ம எடுத்துட்டோம்னாலே உங்களுக்கு நிறைய டைனாசிட்டி வரும், வரிசையா நிறைய டைனாசிட்டி வரும். ஸோ நாளைக்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா முக்கியமான டைனாசிட்டிஸ் நம்ம பார்த்துடலாம். மற்ற டைனாசிட்டிஸ் நான் உங்களுக்கு notes end of the PPT add பண்ணிடுறேன். சரிங்களா? எக்ஸ்ட்ரா நோட்ஸ்ன்னு சொல்லிட்டு எண்ட் ஆஃப் the PPT உங்களுக்கு நான் ஆட் பண்ணிடுறேன். நீங்க அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எல்லாமே நம்ம கிளாஸ்ல பார்த்துடலாம். ஸோ பாலர்கள், பாலா டைனாசிட்டி அப்படின்னு சொல்லப்படுறவங்க 8 முதல் 12வது செஞ்சுரி வரை, சரிங்களா, 12ஆம் நூற்றாண்டு வரை ஆட்சி புரிந்தவர்கள். இவங்க எந்த ரீஜியன்ல வந்து ஆட்சி புரிந்தார்கள் அப்படின்னா நீங்க மேப்பை பார்த்தாலே தெரியும், பெங்கால். சரிங்களா? வங்கம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பெங்கால் ஏரியால வந்துட்டு இவங்க ஆட்சி புரியுறாங்க. மகதா அப்படின்னு சொல்லப்படுற பீகார் ரீஜியன் இது. சரிங்களா? மொத்தமா அந்த பீகார் ரீஜியன் முழுவதும் இவர்களோட கையில வருது. பாலர்கள் மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு பேரரசா இந்த பெங்கால் மட்டும் பீகார் ரீஜியனை வந்து ஆட்சி புரியுறாங்க. சரிங்களா? ஸோ இந்த பாலர்கள் மன்னர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குறுகிய ஒரு வரலாறுன்னு தான் சொல்லணும். ரொம்ப நிறைய நேம்ஸ் எல்லாம் உங்களுக்கு வராது, ரொம்ப கம்மியான நேம்ஸ் தான் வரும். டக்குன்னு முடிச்சிடலாம். பாலர்கள் டைனாசிட்டி 8வது நூற்றாண்டுல இருந்து 12வது நூற்றாண்டு வரை ஆட்சி புரிந்திருக்காங்க. ஸோ பாலா எம்பையரை வந்து ஃபவுண்ட் பண்ணவர், நிறுவியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கோபாலா. 750ல வந்து நிறுவுறாரு. சரிங்களா? கிபி 750ல நிறுவப்படுது. இதுல இவங்களோட லாங்குவேஜ் வந்து சான்ஸ்கிரிட், பிராகிருத், பாலி. ஸோ இந்த பாலர்கள் வந்து பிராகிருத், பாலி லாங்குவேஜ் வளர்றதுக்கு ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. பாலா அப்படின்னா சான்ஸ்கிரிட்ல ப்ரொடெக்டர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ பாலர் அப்படின்றதுக்கு பாதுகாவலர் அப்படின்னு அர்த்தம். ஸோ இவங்க அந்த நாட்டை பாதுகாத்துட்டு இருந்தனால இவங்களுக்கு இந்த நேம் வந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஒரு பேரரசை பாதுகாக்கிற மன்னர்களாதலால் இவங்களை வந்து ப்ரொடெக்டர், பாதுகாவலர்னு சொல்றதுக்காண்டி பாலர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பாலாஸ் வந்துட்டு புத்திசத்தை ஃபாலோ பண்ணவங்க. சரிங்களா? சாளுக்கியர்கள் உங்களுக்கு சமண சமயம், இந்து சமயம் அப்புறம் சமண சமயம், இது ரெண்டையும் போற்றி வளர்க்குறாங்க. பாலாசை பொறுத்தளவு புத்திசம், மகாயான புத்திசம், குறிப்பிட்டு சொல்லணும்னா மகாயான புத்திசத்தை வந்து ஃபாலோ பண்றாங்க. இது மட்டும் இல்லாம சமண சமயம் ஆகட்டும், ஹிந்து மக்களாகட்டும், நிறைய வந்து எல்லா ரிலீஜியனையும் வந்து அட் the same time ஒரு டாலரேஷனா பொறுமையாக அனைத்து மதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ புத்திசம் பெரிய அளவுல வளருது, அனைத்து மதத்துக்கும் சமத்துவம் கொடுத்துருக்காங்க. மகாவீராஸ் ஆகட்டும், ஸ்தூபாஸ், சைத்யாஸ், டெம்பிள்ஸ். சரிங்களா? இது எல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கு பாலர்களோட காலகட்டத்துல. ஸோ இதுதான் பாலாவோட ஏரியா. ஸோ பாலர்கள் ஆட்சி புரிந்த ஏரியா அப்படின்னு சொல்லப்படுறது. சரிங்களா? ஸோ இந்த ஏரியால தான் வந்து ஆட்சி புரியுறாங்க தம்ராலிப்டி. ஸோ இந்த இடத்துல இருந்து இவங்க ஆட்சி புரியுறாங்க பாலர்களோட கிங்டம். இதுல கூஜர் பிரதிகாரா, ராஷ்டிரகுத்திரர்கள் இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய பேரரசா உருவாகி பாலர்களோட எதிரி அரசுகளாக உருவாகுறாங்க. சரிங்களா? ஸோ கன்னோஜ் தான் இப்ப கேப்சர் பண்ணணும். கூஜர் பிரதிகாராக்கு தான் பக்கத்துல இருக்குது. ஆனா இந்த இடத்துக்காக மூன்று பேரும் ஃபைட் பண்றாங்க. அதனால இதை ட்ரைபார்டைட் ஸ்ட்ரகிள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கோபாலா பொறுத்தளவு இவர் தான் ஃபவுண்டர். ஸோ இவர் எங்க இருந்து வந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் பெங்காலை யூனிஃபை பண்ணிட்டு, ஆக்சுவலா வந்து வர்த்தனா டைனாசிட்டி உடையும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் உருவான ஒரு சிறிய ஒரு அரசு தான் வந்துட்டு இந்த பால அரசு. அதுக்கப்புறம் பெரிய அரசாக மாற்றப்படுது. ஸோ இவர் முதல் எம்பரரா ஃபவுண்டரா வந்து இருக்காரு, நிறுவனர் அப்படின்னு சொல்லப்படுறவர் கோபாலா. சரிங்களா? ஸோ இந்த கோபாலா என்ன பண்றாரு அப்படின்னா பெங்காலை கேப்சர் பண்றாரு, யூனிஃபை பண்றாரு, சேர்த்து பெங்கால் ரீஜன் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறாரு. பீகாரை கேப்சர் பண்ணி மொனாஸ்ட்ரி, ஒதந்தபுரி பீகார்ல வந்துட்டு ஒரு மொனாஸ்ட்ரி, புத்திசத்துக்கு ஒரு மொனாஸ்ட்ரி, ஒரு மடாலயம் வந்து கட்டுறாரு.
ஸோ இது மட்டும் இல்லாம இவர் தான் first Buddhist monarch of Bengal அப்படின்னு சொல்லப்படுறாரு. சரிங்களா? பெங்கால்ல வங்காள ரீஜியன்ல வந்த முதல் முதல் புத்த மன்னர், பௌத்த சமயத்தை சேர்ந்த மன்னர் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்துட்டு இந்த கோபாலர் தான். சரிங்களா? பௌத்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுறவர். ட்ரைபார்டைட் ஸ்ட்ரகிள் கண்டினியூஸா இவரோட பீரியட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி பாலா எம்பையர் எண்ட் ஆகுற வரை நடக்குது. சரிங்களா? ட்ரைபார்டைட் ஸ்ட்ரகிள் அப்படிங்கும் பொழுது ஸோ மூன்று தரப்புல இருந்து முத்தரப்பு போராட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? தமிழ்ல முத்தரப்பு போராட்டம், மூன்று கிங்டமும் ஃபைட் பண்ணது. இவருக்கு அப்புறம் பவருக்கு வந்தவர் தர்மபாலா. 770 இயர்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபவுண்டேஷன் இயர் ரொம்ப முக்கியம். என்னென்ன டைனாசிட்டி எந்தெந்த வருடம் வந்து ஃபவுண்ட் ஆச்சு, நிறுவப்பட்டது அப்படின்ற வருடங்கள் ரொம்ப முக்கியமான வருடங்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தர்மபாலா பொறுத்தளவு இவருக்கான பட்டப்பெயர்கள் அப்படின்னு சொல்லப்படுறது பரமபட்டாரக்கா. சரிங்களா? இதெல்லாம் இவரோட பட்டப்பெயர்கள். மகாராஜாதி ராஜா, பரமேஸ்வரா, பரமபட்டாரக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பட்டப்பெயர்கள் கொடுக்கப்படுது. ரொம்ப ஒரு வலிமையான ஒரு மன்னர் அப்படின்னு சொல்லப்படுறவரு. இவரு கோபாலாவுக்கு சன்னா இருக்காரு. சரிங்களா? கோபாலாவோட மகன் தான் இவரு. நிறைய பேட்டில்ஸ் பிரதிஹாராக்கும் ராஷ்டிரகுட்டாஸ்க்கும் இடையில, இவருக்கும் பிரதிஹாராஸ்க்கும் ராஷ்டிரகுட்டாத்துக்கும் இடையில நடக்குது. இது மட்டும் இல்லாம கன்னோஜை கேப்சர் பண்ணவரே இவர் தான். சரிங்களா? பாலா டைனாசிட்டில இருந்து சக்சஸ்ஃபுல்லா கன்னோஜை கேப்சர் பண்ணி அதுல ஒரு தர்பார் நடத்துறாரு. தர்பார் அப்படிங்கும் பொழுது ஒரு பெரிய மீட்டிங் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த தர்பார் நடத்துறாரு. விக்ரமஷீலா யூனிவர்சிட்டிய ஃபவுண்ட் பண்றாரு. முக்கியமான ஒரு டீடைல். சரிங்களா? ஸோ விக்ரமஷீலா யூனிவர்சிட்டி இது ரொம்ப முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டின்னு சொல்லப்படுறது. ஸோ அதை ஃபவுண்ட் பண்றாரு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பீகார்ல இருக்கு. சரிங்களா? ஸோ இது இப்ப அட் பிரசன்ட் எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பீகார்ல வந்து இந்த விக்ரமஷீலா யூனிவர்சிட்டி வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. இதை ஃபவுண்ட் பண்ணவர் தர்மபாலா தான். ஓகேங்களா? ஸோ எதுக்காக இதை வந்து கட்டுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நலந்தா ஆல்ரெடி டீக்ளைன் ஆயிட்டு இருக்கும். ஸோ அதுல வந்து குவாலிட்டி கம்மியாயிரும். சரிங்களா? ஸோ நிறைய பேர் வர்ற இடத்துல கம்மியா வர ஆரம்பிப்பாங்க. அதனால விக்ரமஷீலா அப்படின்னு இன்னொரு யூனிவர்சிட்டி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. புத்திசம், அதுவும் பௌத்த சென்டர் ஆஃப் புத்திஸ்ட் லேர்னிங்னா இந்த விக்ரமஷீலா யூனிவர்சிட்டியும் உங்களுக்கு புத்திஸ்ட் லேர்னிங் தான், பௌத்த சமயத்தை சார்ந்த ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ பௌத்த சமயத்தை சார்ந்த பல்கலைக்கழகங்கள் தான் உங்களுக்கு நலந்தாவும் விக்ரமஷீலாவும். அவருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தவர்னு சொல்லி பார்க்கும் பொழுது நமக்கு தேவபாலா, மகேந்திரபாலா அண்ட் ராமபாலா இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ சம் மைனர் இன்ஃபர்மேஷன் தான், ரொம்ப பெரிய இன்ஃபர்மேஷன் கிடையாது. இவங்களாம் ரூல் பண்றாங்க, but not to the prominent level. சரிங்களா? ரொம்ப பெரிய அளவுல எந்த வித அச்சீவ்மெண்ட்டும் அவ்வளவு பெருசா நடக்கல. பட் கோயில்கள் பெரிய அளவுல கோயில்கள் கட்டப்படுது, மொனாஸ்ட்ரிஸ் கட்டப்படுது.
இதுல ராம்பாலாக்கு அப்புறம் ராம்பாலா வந்து சோலா டைனாசிட்டில இருந்து இன்வேஷன்ஸ் நடக்கும் இந்த பீரியட்ல. சரிங்களா? ஸோ சோலா டைனாசிட்டில இருந்து கங்கை வரை செல்வார் ஒரு மன்னர். ஸோ இந்த மாதிரி சோலா டைனாசிட்டில இருந்து இன்வேஷன் நடக்கும். இந்த இன்வேஷன் நடக்கும் பொழுது இந்த ராம்பாலா இவருக்கு அப்புறம் இந்த மொத்த பால எம்பையரும் டீக்ளைன் ஆயிரும். ஸோ பாலா எம்பையர் படிக்கும் பொழுது உங்களுக்கு தர்மபாலா, கோபாலா தான் முக்கியம். அதுக்கப்புறம் சில இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் அபவுட் தேவபாலா, மகேந்திரபாலா. இவருக்கு அப்புறம் கடைசியில 982ல இருந்து டீக்ளைன் ஆக ஆரம்பிக்குது பால வம்சம். சரிங்களா? ஸோ பாலர்களின் வம்சம் டீக்ளைன் ஆக ஆரம்பிச்சிருது.